சார், சிம்ம ராசி அதை சொல்லும் போதே ஒரு கம்பீரமா இருக்கு இல்லைங்க சார். ஸோ இந்த ராசிக்கான குரு பயிற்சி இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க சார்.
பத்தில் குரு வரும் பொழுது யாராக இருந்தாலும் பதவி பறிபோகும். எதனால்? இருக்கிற பதவி எந்த பதவியாக இருந்தாலும் அந்த பதவியை விட அடுத்த நிலைக்கு மேல் நிலைக்கு உயரக்கூடிய அளவுக்கு இந்த பதவி பறிபோகுங்கிற விஷயத்தை தான் நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்குது. நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம், பத்தில் குரு வந்தால் பதவி போகும், பறி போயிடும், வேலை போயிடும் அப்படின்னு தேவையில்லாத பயத்துக்கு இருந்துட்டு இருக்கிறோம். பத்தில் குரு வரும்பொழுது பதவி போகிறது, வேலை போகிறது எல்லாம் உண்மைதான். ஆனால் எதுக்காக போகுது?
வணக்கம் நேர்களே, நம்ம ராஜயோகம் டிவியில சிறப்பு குரு பயிற்சி நிகழ்ச்சி மூலமா உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சிங்க. குரு பயிற்சி வரப்போகுது அப்படின்னாலே அதனுடைய எதிர்பார்ப்பு நம்ம மனசுல வந்து பெருசா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த குரு பயிற்சியாவது நம்மளோட வாழ்க்கையில சிறப்பானதா அமைதா, பன்னெண்டு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் உங்களோட மனசுல இருக்கும். ஸோ இதை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இதை பத்தில சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajayogam doctor K Ram sir இருக்காங்க. சாரை நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சிம்ம ராசி அதை சொல்லும் போதே ஒரு கம்பீரமா இருக்கு இல்லைங்க சார். ஸோ இந்த ராசிக்கான குரு பயிற்சி இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது ஐந்து வயது குழந்தையாக இருந்தால் கூட அந்த குழந்தை வந்து பார்வையில் அதிகாரமான பார்வையை வெளிப்படுத்தக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொல்லலாம். பொதுவான அரசியலாக இருந்தாலும் சரி, அல்லது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அல்லது திரைத்துறையாக இருந்தாலும் சரி, கலைத்துறையாக இருந்தாலும் சரி, அனைத்து விஷயங்களிலும் ஓரளவு கொடிகட்டி பறக்கக்கூடிய ராசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சிம்ம ராசின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறார். சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு பத்தாம் இடத்துக்கு குரு பகவான் வரும் பொழுது பொதுவான ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும் என்கிற விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சாஸ்திரம் சொன்ன அந்த விஷயம் உண்மையாக இருந்தால் கூட அந்த உண்மை அப்படிங்கிறத நம்ம நன்மையை எடுத்துக்கணுங்க. பொதுவாக சாஸ்திர ரீதியாக பத்தாம் இடத்துக்கு குரு வரும் பொழுது பதவி பறிபோகும்னு சொன்னது சாஸ்திர உண்மைதான். ஆனால் எந்த அர்த்தத்தில் எந்த மாதிரியான சூட்சுமத்தில் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சுக்கிறது அப்படின்னா, பத்தில் குரு வரும் பொழுது யாராக இருந்தாலும் பதவி பறிபோகும். எதனால்? இருக்கிற பதவி எந்த பதவியாக இருந்தாலும் அந்த பதவியை விட அடுத்த நிலைக்கு மேல் நிலைக்கு உயரக்கூடிய அளவுக்கு இந்த பதவி பறிபோகுங்கிற விஷயத்தை தான் நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்குது. நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம், பத்தில் குரு வந்தால் பதவி போகும், பறி போயிடும், வேலை போயிடும் அப்படின்னு தேவையில்லாத பயத்துக்கு இருந்துட்டு இருக்கிறோம். பத்தில் குரு வரும்பொழுது பதவி போகிறது, வேலை போகிறது எல்லாம் உண்மைதான். ஆனால் எதுக்காக போகுது? இப்போ சாதாரண சம்பளத்தில் உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னு வைங்களே, அதற்கடுத்து நல்ல சம்பளத்தில் இரண்டு மடங்கு சம்பளத்தில் உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடியது.
நிறைய பேர் வேலைக்கு போகிறோம். எதுக்காக போகிறோம்? வேலைக்கு போக வேண்டிய நிர்பந்தத்துக்காக போயிட்டு இருக்கிறோமே தவிர்த்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அல்லது கல்விக்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு தகுந்த அப்படிங்கிறத விட தகுதிக்கு தகுந்த அப்படிங்கிறத விட தகுதிக்கு மிகுந்த உத்தியோகம் கிடைச்சிருது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. உத்தியோகத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு தான் உத்தியோகத்தில் வந்து நீங்கள் ஓய்வே இல்லாமல் உழைச்சிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயரோ அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பாராட்டுகளோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப அதாவது பணி உயர்வுகளோ உங்களுக்கு கிடைக்காம மற்றவருக்கு கிடைக்குது அப்படிங்கிறது வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயம் வந்துட்டு இருக்குது. பொறாமப்பட வேண்டியதில்லை. ஒரு அங்கலாப்பு இருக்கும் இல்லையா, அதுவும் தகுதியான நபருக்கு கிடைச்சா பரவாயில்ல, தகுதியே இல்லாத இன்னொருவருக்கு கிடைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து மனசில் வந்து நல்லதுக்கு காலம் இல்லை அப்படிங்கிற ஒரு புலம்பல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உள்ள உங்களுக்கு இந்த வேலையை விடவும் முடியாமல் தொடரவும் முடியாமல் அல்லல் பட்டு இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வேலையை விட வேண்டிய ஒரு சூழல். நீங்கள் வேலையை விடாமல் இருந்தால் கூட நிர்பந்தமாக அந்த வேலையிலிருந்து விலகி அடுத்த அறுபது நாட்களுக்குள்ள மிகப்பெரிய அம்சமான ஒரு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மையான விதி, உண்மையான அம்சமாக வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி பத்தாம் இடத்துல குரு வரும் பொழுது பகைவர் யாராக இருந்தாலும் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கக்கூடிய அளவுக்கு, ஒன்று பகைவருக்கு முன்னாடி நீங்கள் உயர்ந்த வாழ்க்கையை வாழ முடியும் ஒன்று. அதே மாதிரி அல்லது பகைவர் வந்து நீங்கள் உயர்ந்த வாழ்க்கை வாழ முடியாட்டி கூட பகைவர் உங்களை விட தாழ்ந்த நிலைக்கு, அதாவது கீழே இறங்கி போகக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு வெற்றி தானே. அந்த மாதிரி வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமையுது அப்படிங்கிறத நம்ம திண்ணமாகவே நம்பலாம் ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தனஸ்தானத்தை பார்க்குறாரு. தனஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படிங்கிறத விட தனஸ்தானத்தை தனகாரகன் குரு பகவான் பார்க்கறதுனால பண வருமானங்களுக்கு பஞ்சம் இருக்காது, தன தானியங்களுக்கு பஞ்சம் இருக்காது, குடும்பத்தில் நிலையான சொத்துக்களுக்கு பஞ்சம் இருக்காது. அடுத்து வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய அரசாட்சி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு பஞ்சம் இருக்காது. அதனால் எடுத்ததெல்லாம் தெளிக்கக்கூடிய, எடுத்ததெல்லாம் ஜெயிக்கக்கூடிய மிகப்பெரிய ஏற்றங்களை இந்த குரு பகவான் கொடுப்பார் தன்னுடைய பார்வையால். நான் கடந்த ராசிகளில் சொல்லியிருக்கிறேன், குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு வந்து பலன்களை அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை. கடந்த காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சின்ன சின்ன சண்டைகளுக்கெல்லாம் கணவன் மனைவி பிரிவு ஏற்படக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கும். நிறைய படிச்சிருப்போம். ஆனால் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து சாதாரணமாக சின்ன சின்ன விஷயங்களுக்கு விட்டு கொடுத்து போக முடியாமல் தேவையில்லாமல், அதாவது சின்ன பிரச்சனைக்கு கூட அல்லது பிரச்சனையே இல்லாமல் காரண காரியம் இல்லாமல் கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். இன்னும் ஒரு சில குடும்பங்களில் கணவன் மனைவி இருவருமே சின்ன பிரச்சனையில் வந்து சேர்ந்து போகக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் கூட அடுத்தவங்க வந்து தலையிடுவாங்க இல்லையா, நான் நல்லது பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் பக்கத்து வீடு அல்லது அண்ணன் தம்பி அல்லது சொந்த பந்தம் இந்த மாதிரி அமைப்பில் வர்றவங்க வந்து தேவையில்லாமல் உங்களை வந்து பிரித்து நிரந்தர பிரிவு ஏற்படக்கூடிய சூழலை ஏற்படுத்தியிருப்பாங்க இல்லையா, அந்த பிரிவெல்லாம் விலகி பரிவு என்ற மூன்று வார்த்தையை சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய உதவியை இந்த குரு பகவான் செய்வார். குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால. அதே மாதிரி வாக்குஸ்தானம், சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய, ஒரு கடனே வாங்குறோம்னு வைங்களே, நான் சரியான தேதிக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் கடன் வாங்குகிறோம். ஆனால் சரியான தேதியில் அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாமல் நம்ம அல்லல் படுறோம், கவலைப்படுறோம், கௌரவம் இழக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை.
அந்த மாதிரி அல்லல் படாமல் துள்ளலோடு அந்த கடனை கட்டுவீங்க. அல்லது கடனே இல்லாத, கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை வந்து ஐந்தாம் பார்வையாக இருந்துட்டு இருக்குது. இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்தை வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கிறாரு. தன்னுடைய ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உடல் ரீதியான வகையில் சுகம் அப்படிங்கிற அதிகமாக வந்துட்டு இருக்கும். பெண்களுக்கு இனம் புரியாத மன மகிழ்ச்சி அதிகமாக வந்துட்டு இருக்கும். புதிய சொத்து அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். வாகனம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் யோகமாக கொடுத்துருந்தது. இந்த காலத்தில் வாகனம் அப்படிங்கிறது எல்லா வீட்டுக்கும் வீட்டுக்கு ஒரு வாகனம் அப்படிங்கிறத விட ஆளுக்கு ஒரு வாகனம் அப்படிங்கிறது அத்தியாவசியமாக வந்துட்டு இருக்குது. அப்படி அந்த வாகன யோகம் அப்படிங்கிறத விட வாங்கக்கூடிய அந்த வாகனம் ஆடம்பர வாகனமாக வாங்கக்கூடிய மிகப்பெரிய அம்சத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட கடன் தொல்லையிலிருந்து கௌரவ பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றுவார். இதே குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த உறவுகளில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏதோ மிகப்பெரிய அளவுக்கு வாழ்ந்த மாதிரி நீங்கள் வாழவே முடியாமல் கஷ்டப்படுற மாதிரி உங்களை ஒதுக்கி வைக்கிறது, ஏளனமாக பேசுறது, யதார்த்தம் இல்லாமல் நடந்துக்கிறது, அல்லது போட்டி பொறாமையாக பார்க்கறது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி சண்டை கட்ட மாட்டாங்க. தன்னுடைய பார்வையில், வெறும் பார்வையிலேயே சத்தம் போட மாட்டாங்க, பேச மாட்டாங்க. சும்மா பார்க்குற பார்வையிலேயே நம்ம உடம்பு வந்து அதாவது மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கிற மாதிரி தன்னுடைய மனசை கெடுப்பாங்க. நம்ம திரும்பி கேட்டோம்னு வைங்களேன், நான் இப்போ என்ன சொன்னேன், ஒன்றுமே சொல்லலை, பார்த்தது குத்தமான்னு கேட்பாங்க. அப்படி பார்க்குறவங்களே உங்களை வந்து மிகப்பெரிய பணிவோடு பார்க்கக்கூடிய அந்த பார்வை அப்படிங்கிறது கூர்மை அப்படிங்கிற விஷயத்தை விட உங்களுடைய உங்களை பார்க்கக்கூடிய அந்த பார்வையை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பணிவோடு பார்க்கக்கூடிய ஒரு சூழலை இந்த குரு பகவான் நிச்சயமாக ஏற்படுத்துவார். உறவாக இருந்தாலும், நட்பாக இருந்தாலும், தாயாக இருந்தாலும், பிள்ளையாக இருந்தாலும் தவறான பார்வையை சுத்தமாக அடுத்தெறியக்கூடிய, தவறான பார்வையை தடுத்து நிறுத்தக்கூடிய மிகப்பெரிய தாத்பரியத்தை இந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக கொடுக்கிறாரு. ஆக இந்த குரு பகவான் வந்து சிம்ம ராசிக்கு இருக்கிற இடத்துல வந்து பதவி பறிபோகக்கூடிய சூழல் இருந்தால் கூட பறிபோகக்கூடிய அந்த பதவிக்கு மேலே மிகப்பெரிய பகட்டான பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுப்பாரு. இன்னும் சில பேருக்கு பதவி போயிருச்சு, உத்தியோகம் போயிருச்சு, போய் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, மூணு மாதம் ஆயிருச்சு, இன்னும் நம்ம அடுத்த வேலை கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டீங்கன்னு வைங்களே, அதற்கும் நீங்கள் பயப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கு வந்து அதாவது உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை அன்றாட நிகழ்வுகளுக்கு கவலைப்படலாம். ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட உண்மை. அந்த வகையில் வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து கவலை இருந்தது அப்படின்னா ஓரளவு ஏற்றுக்கலாம். ஆனால் எந்த வகையிலும் பயப்படாதீங்க. உத்தியோகத்தை இழந்து மாற்று உத்தியோகம் கிடைக்காம வந்துன்னு வைங்களே, கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக கொடுக்கும். நிர்பந்தமாக வருமானத்துக்கு வழியலின்னு வைங்களே, ஏதாவது ஒரு வகையில் ஒரு சிறிய தொழில் ஆரம்பிப்போம் அல்லது சிறிய வியாபாரம் ஆரம்பிப்போம். அதில் வந்து அபரிதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு இந்த குரு பகவான் குதூகலமாக இட்டு செல்வார் அப்படிங்கிறது உண்மையான விதி. ஆக கண்டிப்பாக சிம்மராசியை சேர்ந்தவங்க பதவி பறி போனாலும் பயப்படாமல் இருங்க. அதை விட உயர்ந்த பதவி, உயர்ந்த உத்தியோகம் கிடைக்கும். இருக்கிற நிலைமையிலிருந்து ஓரளவு உயர்வான வாழ்க்கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த குரு பயிற்சி நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
ஸோ இருக்கிற நிலைமையில இருந்து கொஞ்சம் உயர்வான ஒரு நிலைக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சிம்மராசிக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
என்ன பரிகாரங்கள் இருக்குங்க சார்?
சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு கோதுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பறவைகளுக்கு கொடுக்கறது, கோதுமை தானம் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அதிகமாக செய்கிறது நல்லா இருந்துட்டு இருக்கும். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சிவன் வழிபாடு வச்சுக்கிறது கூட அதாவது சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு ஓரளவு உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கும். உங்களுடைய உள்ளத்துக்கு தைரியம் கொடுக்கறதா அமையும்.
ஸோ சிம்ம ராசிக்கு இந்த வருஷத்தினுடைய குரு பயிற்சி எப்படி எப்படிலாம் இருக்க போகுது, என்னதான் வந்து பதவி போனாலும் வந்து அதை விட உயர் பதவி வரும், அதனால மனசு தளராம இருங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ஸோ இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கான குரு பயிற்சி பலன்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு நம்ம நிகழ்ச்சியில கன்னி ராசிக்கான இந்த வருஷ குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸோ இன்றைக்கான நிகழ்ச்சி உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோங்க. நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் உங்களோட சொந்த ஜாதகத்தை சார்கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அப்பாயின்மெண்ட்காக மட்டும்தாங்க அந்த இரண்டு நம்பர். எந்த விதமான பொதுவான சந்தேகம் இருந்தாலும் நம்ம Rajayogam யூடியூப் டிவிலேயே பார்த்தீங்கன்னா ஏழாயிரக்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதையும் தாண்டி நிறைய பேர் நேரில் வர முடியல, ஆன்லைன்ல எங்களுக்கு ஜாதகம் பார்த்துக்க முடியுமானா அந்த ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதுக்கும் இதே இரண்டு நம்பர் தான். மீண்டும் சொல்கிறேன், அந்த நம்பர் எல்லாமே அப்பாயின்மெண்ட்காக மட்டும்தாங்க. ஸோ மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.